ஐயோ, இந்த மாஸ்டர் வர நம்மள நிக்காம துரத்திட்டு வந்துட்டே இருக்கேன்.
ஓடுறா தம்பி ஓடு, அந்த மான்ஸ்டர் நம்ம கிட்ட வந்துருச்சு, ஓடு.
ஐயோ ஓடு.
ஐயோ
ஏ மான்ஸ்டர், நாங்க என்ன பண்ணோம்? எதுக்கு எங்களை இப்படி துரத்திக்கிட்டு வர? இந்த தோட்டத்துல விளையாடுனது தப்பா? அதுதான் இப்படி துரத்துற.
டேய் டாலிஷ், இந்த மான்ஸ்டர் கிட்ட இருந்து எப்படிடா தப்பிக்கிறது?
தப்பிக்கிறது தெரிஞ்சா நான் ஏன் அப்படி ஓடிட்டு இருக்க போறேன்? வா ஓடலாம்.
ஆ ஓடு ஓடு.
என் கிட்ட இருந்து உங்களால எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது. இன்னைக்கு உங்களை கைமாக்காம நான் விட மாட்டேன்.
டேய் டாலிஷ், பாத்தியா அந்த மான்ஸ்டர் நம்மள கைமாக்க போதும். வா, நம்ம வீடு வந்துருச்சு, சீக்கிரமா ஓடிடலாம். ஓடு.
இந்த சீபாவும் டாலிஸும் எங்க போனாங்க? காலையில இருந்து இவ்வளவு நேரமா காணோம். வீட்டுக்கு வரட்டும், அவங்களுக்கு செமையா இருக்குது. டாலிஸ், சீபா, ஆமா ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் ஊரை சுத்திட்டு வரீங்களா? வீட்டுல இருக்க தெரியாதா உங்களுக்கு?
அம்மா, நாங்க தோட்டத்துல விளையாட போனோமா, உங்க ஒரு பெரிய மான்ஸ்டர் எங்களை கடிக்க வந்ததுமா.
அதுக்கிட்ட இருந்து தப்பிச்சு நாங்க எப்படியோ ஓடி வந்துட்டோமா.
ஓ அப்படியா, சரி சரி, ரெண்டு பேரும் வந்து இங்க உட்காருங்க வாங்க.
ஆ இதோ வரோம்மா.
அம்மா, எதுக்குமா எங்களை வந்து உட்கார சொன்னீங்க? எங்களுக்கு என்ன தர போறீங்க?
நீங்க ரெண்டு பேரும் கண்ணை மூடிக்கிட்டு இங்க உட்காருங்க, அம்மா உங்களுக்கு ஒண்ணு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
ஆ சரிங்கம்மா.
அக்கா, அம்மா எதுக்குக்கா நம்மள இப்படி கண்ணை மூடிட்டு உட்கார சொல்லிருக்காங்க?
தம்பி, அம்மா நம்மளுக்காக சாப்பிடறதுக்கே ஏதாவது ஸ்பெஷலா கொண்டு வர போறாங்க போல இருக்குடா.
ஓ அப்படியா, செம்ம ஜாலி.
பசங்களா உங்க கண்ணை திறங்க.
அம்மா திறந்துட்டோமா.
அம்மா, எங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
உங்களுக்காகவா? இது பாத்தீங்களா, நல்லா அடுப்புல வச்சு காய்ச்சின ஜெல்லு கரண்டி. வர வர நீங்க ரெண்டு பேரும் வீடே தங்க மாட்டீங்க. இந்த ஜெல்லு கரண்டியால உங்க ரெண்டு காலுக்கு சூடு போட்டா இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டீங்க.
ஐயோ வேணாமா வேணாமா, எங்களுக்கு சூடுலாம் வைக்காதீங்கம்மா. சூடு வச்சா ரொம்ப வலிக்குமா. இதுக்கப்புறம் நாங்க வெளியவே போக மாட்டோமா, வீட்ல இருக்கிறோமா.
இல்ல உங்க கால்ல இன்னைக்கு சூடு போட்டே தீருவேன்.
அம்மா யாரோ கதவு தட்டுறாங்க, யாருன்னு போய் பாருங்க.
நான் ஏன் போய் பார்க்கணும்? கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க.
இந்த வீட்ல யாரும் இருக்காதீங்க, சீக்கிரமா கிளம்புங்க, ஓடுங்க ஓடுங்க.
என்னாச்சு குஷ்பு, ஏன் எங்களை வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற?
நம்ம ஏரியாக்குள்ள மான்ஸ்டர் வந்திருக்கு, அது பாக்குறவங்க எல்லாம் கடிச்சு சாப்பிடுது. சீக்கிரமா இங்க இருக்காதீங்க, கிளம்பி ஓடுங்க ஓடுங்க.
என்னது மான்ஸ்டரா? என்னது மான்ஸ்டரா?
என்னது மான்ஸ்டரா?
ஆமா ஆமா ஆண்டி, உங்க வீட்டை சுத்தி மான்ஸ்டர்ஸ் நிக்குது.
ஐயோ குஷ்பு, எங்க வீட்ல அந்த மான்ஸ்டர் வந்து கதவை தட்டுதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அம்மா, இந்த மான்ஸ்டர் கதவு தட்டுறத பார்த்தா கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள வந்துரும் போல இருக்கேம்மா.
ஏய் மான்ஸ்டர், நீ அந்த கதவை தட்டாத தட்டாத, நீ தட்டினா அந்த கதவு உடைஞ்சுக்கும்.
சோம்பேறி பசங்களை வாய மூடுங்க. அது ஒண்ணும் உங்க ஃப்ரெண்டு கிடையாது, மான்ஸ்டர்டா மான்ஸ்டர். நீ நிறுத்துனா நிறுத்துறதுக்கு.
அம்மா ஒரு ஐடியா.
என்ன ஐடியா?
அம்மா நீங்க அந்த ஜெல்லி கரண்டிய இன்னொரு வாட்டி நல்லா சூடு காட்டி எடுத்துட்டு வாங்க. அந்த மான்ஸ்டர் மேல வச்சோம்னா அது பயந்துட்டு இங்க இருந்து ஓடிரும்.
ஆ நல்ல ஐடியா. நான் போய் இந்த ஜெல்லுக்கரண்டிய நல்லா சூடு காட்டி எடுத்துட்டு வரேன். இங்கே நில்லுங்க.
ஆ சரிம்மா.
ஐயோ, அந்த மான்ஸ்டர் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, அந்த மான்ஸ்டர் நம்ம கதவை உடைச்சிரும் போல இருக்கு.
ஆ இதோ நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன்.
அம்மா அந்த ஜெல்லி கரண்டியை என்கிட்ட கொடுங்க, அந்த மான்ஸ்டருக்கு நான் தான் சூடு வைக்க போறேன்.
ஏய் நீ அமைதியா இருடா. அம்மா அந்த ஜெல்லி கரண்டியை என்கிட்ட கொடுங்க. முதல்ல அந்த மான்ஸ்டருக்கு நான் தான் சூடு வைப்பேன்.
ஏய் நீ சும்மா இரு. அம்மா அந்த ஜெல்லி கரண்டியை என்கிட்ட கொடுங்க, நான் தான் அந்த மான்ஸ்டருக்கு சூடு வைப்பேன்.
ஏய் நீங்க எதுக்கு சண்டை போறீங்க? அந்த மான்ஸ்டருக்கு நானே சூடு வைக்கிறேன்.
அம்மா என் புத்திசாலி மூளைக்கு ஒரு ஐடியா தோணி இருக்கு, அதை சொல்லட்டுமா?
ஆ என்ன சொல்லு?
அம்மா நம்ம லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கதவை திறந்து விட்டுறலாம். அப்புறம் அந்த மான்ஸ்டர் வீட்டுக்குள்ள வந்து யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு வெளியே போயிடும்.
ஏ சீபா, சூப்பர் ஐடியா. முதல்ல லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கதவு திறந்து விட்டுடலாம்.
ஆ ஓகேமா.
ஏய் லைட் ஆஃப் பண்ணிட்டியா?
அம்மா நான் ஆஃப் பண்ணிட்டேன், நீங்க தான் ஆஃப் பண்ணணும்.
ஆ இதோ ஆஃப் பண்றேன்.
அம்மா அந்த மான்ஸ்டர் எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா சீபா போயிடுச்சு. லைட் எல்லாம் போடு. அப்பாடா மான்ஸ்டர் எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அம்மா கொஞ்சம் அங்க பாருங்கம்மா.
சோம்பேறி பொண்ண, சும்மா விட்டு இருந்தா கூட அந்த மான்ஸ்டர் வந்து பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு போயிட்டு இருக்கோம். லைட் ஆஃப் பண்ணி வை, அந்த மான்ஸ்டர் வந்து திரும்பி போயிடும்ட்டு. இங்க பாரு, உன் தம்பி மோசமாவே மாறிட்டான். இப்ப நான் என்ன செய்வேன்? இங்க பாரு, உன் தம்பி மோசமா மாறிட்டான். ஒண்ணு அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.